உலகின் முதல் மாந்தர்கள் எப்போது தோற்றம் பெற்றார்களோ அப்போதே தமிழும் தமிழினமும் தோற்றம் பெற்றன தொன்மை பற்றி பார்ப்போமேயானால் தமிழனின் புறப்பிடமும் தமிழ் மொழியின் புறப்பிடமும் குமரிக்கண்டமாகத்தான் இருக்க வேண்டும் குமரிக்கண்டம் நீரில் மூழ்கிப் போனதை சங்க வரலாற்றிலும் சிலப்பதிகார உரைகள் மூலமும் தெரிந்து கொள்ள முடிகின்றது அங்கு வாழ்ந்த மக்கள் பேசியது தமிழ் மொழியே ஆகும் கையாண்ட நாகரிகம் திராவிட நாகரிகமே ஆகும் அது மட்டுமன்றி பழந்தமிழ் நாடாகிய குமரிக்கண்டம் அளவில் மிகப்பெரியதாகவே பறந்து ஆஸ்திரேலியா முதல் தென்னாப்பிரிக்கா வரை இந்தியாவையும் இணைத்துக் கொண்ட மாபெரும் மலைகள் சான்று ஆகும் எனவே இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அக்கண்டத்தில் வாழ்ந்த தமிழன் உலகின் பல பாகங்களிலும் வாழ்ந்திருக்கின்றான் என்பதற்கு பல சரித்திரங்களும் கதைகளும் ஆதாரபூர்வமாக உள்ளன அதன் அடிப்படையில் சீனாவில் கிடைக்கப்பெற்ற சுவடுகள் யாவாவில் உள்ள திராவிட கட்டடக்கலையில் அமையப்பெற்ற ஆலயங்கள் பாலியல் தீவில் அமைந்து கிடக்கும் அம்சங்கள் மற்றும் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நியூசிலாந்தில் கண்டெடுக்கப்பட்ட தமிழ் எழுத்து பொறிக்கப்பட்ட சான்றுகள் பழம் நாகரிகம் உருவான இடமான அமைந்துள்ள எஜிப்தில் உள்ள கல்வெட்டுகள் முக்கியமாக கிரேக்கர்களின் எழுத்துக்கள் கலைகள் அறிவியல் தத்துவங்கள் ஆகியவற்றில் பழந்தமிழனின் தாக்கம் இருந்தது என தற்போது வெளியாகிக் கொண்டுள்ள உண்மைகளையும் இந்த இடத்தில் கருத்தில் கொள்ளலாம் மற்றும் ஐரோப்பாவில் கிடைத்த தமிழ் எழுத்து சுவடுகள் இவற்றுக்கும் மேலாக பல்லாயிரம் ஆண்டாக தொன்மை காட்டும் சிந்து வழி நாகரிகமும் அதனை சார்ந்த மத்திய கிழக்காசிய நாடுகளில் உள்ள ஆரம்பங்களையும் இணைத்துக் கொள்ளலாம் உலகின் துவக்க மொழிகளான ஆறு மொழிகளில் தமிழ் முதன்மை வகிப்பது தொன்மையின் அங்கமாகும் கொரிய மொழியும் தமிழ் மொழியின் ஒரு அங்கமே என நிரூபிக்கும் ஆராய்ச்சியாளர்களின் ஆதாரங்களும் விழுக்காடுகள் மூலம் உருவாக்கிய பல மொழிகளின் தாயாக விளங்கும் தமிழ் அதன் தொன்மையை காட்டி நிற்கின்றது மேலும் தமிழர்களின் சிறப்புகள் பற்றிய சில பார்வையாக பண்டைய தமிழனின் அரும்பெரும் சாதனையாக விளங்கிய காலக்கணிதம் மற்றும் தமிழ் மொழியில் உள்ள இலக்கியம் எந்த மொழியிலும் கிடையாது என்பதுதான் உண்மை மற்றும் ஆலயங்கள் காட்டி நிற்கும் அற்புதமான கட்டிடக்கலை அதனை அவன் கையாண்ட நுட்பம் அளவில் அடங்காதது மேலும் எண்களை அடக்கிய சிறப்பு குறிப்பாக உலகளாவிய வழுக்காரர்களில் உயிரினங்களை பற்றி ஆராய்ச்சி செய்த அறிஞர்களான டார்வின் மற்றும் அனாட்சி மாண்டார் அரிஸ்டாட்டில் எம்பிடாக்கின் இவர்களெல்லாம் சொல்லாததை நமது மூத்தறிஞர் தொல்காப்பியர் வழியாக உயிரினங்களையும் அவற்றின் குணாதிசயமான ஆறு புலன்களையும் வரிசைப்படுத்தியிருப்பது சாலச்சிறந்ததை தமிழனின் மெய்யியலான காட்சி ஐயம் தெளிவு என மூன்று படிநிலைகளைக் கொண்டு தர்க்க முறையில் உருவானதாகும் பகுத்தறிவு என்பது பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக தமிழனின் அறம் சார்ந்த அறிவியலே ஆகும் தனது அதீத பகுத்தறிவினூடாக தான் வாழ்ந்த நிலங்களை குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என ஐந்து திணைகளாகவும் தமிழிலக்கியங்களை அகம் புறம் எனவும் கலைகளை இயல் இசை நாடகம் எனவும் எழுத்துக்களை கூட உயிர் மெய் உயிர்மெய் எனவும் வகுத்தான் மொழி அறிவியலை வியத்தகு முறையில் தமிழன் கையாண்டது போன்று யாரும் கையாளவில்லை இருடிகளும் ஞானிகளும் சித்தர்களும் அவதார புருஷர்களும் அவதரித்த புண்ணிய பூமியும் நம் தமிழர் பூமியே ஹேமதுர தமிழோசை உலகெங்கும் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்னும் பாரதியின் கனவு நனவாகிக் கொண்டிருக்கும் காலம் இது தமிழில் ஒன்றும் இல்லாதது போன்று பிறமையை எழுப்பி இலக்கியங்களை இருட்டடிப்பு செய்தவர்களையெல்லாம் தலைவர்களாக ஏற்றதால்தான் தமிழன் தாண்டான் புதிய சிந்தனையும் அறிவையும் விருத்தி செய்யக்கூடிய வகையில் அமைந்துள்ள இலக்கியங்களையும் தமிழ் நூல்களையும் படியுங்கள் அவைதான் அறிவின் ஆளிகள்